வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
Palani Murugan கோவில் கந்தசஷ்டி விழாவில் பக்தர்கள் சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிக பிரசித்தம். அந்த வகையில் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதியில், அதாவது ஐப்பசி ஐந்தாம் தேதி காப்பு கட்டுதலுடன் கந்தசஷ்டி விழா தொடங்க இருக்கிறது. அன்று முதல் சாயரட்சை பூஜைக்கு பிறகு தங்க சப்பர புறப்பாடு நடைபெறும். பிறகு தினமும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆறாம் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை Surasamharam நிகழ்ச்சியில் மலைக்கொழுந்து அம்மனிடம் வேல் வாங்குதல் நிகழ்ச்சி நடைபெறும். பெரியநாயகி அம்மன் கோவிலில் இருந்து வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி, மலைக்கோவிலில் இருந்து சின்னகுமார சுவாமி அடிவாரத்தில் எழுந்தருள சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் வாழைத்தண்டை படையலாக்கி வழிபடுவது வழக்கம். அதன் பிறகு கிரிவீதியில் Surasamharam நிகழ்வு நடைபெறும். அதில் வடக்கு கிரிவீதியில் தாரகாசூரன், கிழக்கு கிரிவீதியில் பானுகோபன், தெற்கு கிரிவீதியில் சிங்கமுகாசுரன், மேற்கு கிரிவீதியில் சூரபத்மன் ஆகிய நான்கு சூரர்களை vadam செய்ய சின்னகுமார சுவாமி எழுந்தருள்வார். அன்றிரவு ஆரியர் மண்டபத்தில் வெற்றி விழா நடைபெறும். ஏழாம் நாள் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி Murugan கோவிலில் திருக்கல்யாண மண்டபத்தில் வள்ளி தெய்வானை சமேதமாக சண்முகருக்கு திருக்கல்யாணமும் சுவாமி தங்க குதிரையில் திருவீதி உலா வரும் நிகழ்வும் நடைபெறும். இப்படி சஷ்டி விழா நிகழ்ச்சி இனிதே முடிவரும். அருப்புக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் அருகில் அமைந்துள்ளது செல்வ விநாயகர் கோவில். இங்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வீற்றிருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு நேற்று திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்திற்கு தேவைப்படும் சீர்பொருட்களை ஆழாக்கு நந்தவன விநாயகர் கோவிலில் இருந்து பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து செல்வ விநாயகர் கோவிலில் வீற்றிருந்த சீனிவாச பெருமானுக்கு கொடுத்தனர். பின்னர் பக்தர்கள் முன்னிலையில் விநாயகர் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாணம் இனிதே நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மானாமதுரை அண்ணாதுரை சிலை அருகே எல்லை தெய்வமாக எல்லை பிடாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிருஷ்ணராஜபுரம் கிராமத்தார்கள் சார்பாக புரட்டாசியில் செவ்வாய் சாட்டுதல் விழா நடந்து வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு மானாமதுரை கிருஷ்ணராஜபுரம் கிராமத்தார்கள் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு காப்பு கட்டி விரதம் இருந்து வருகின்றனர். அதன்படி நேற்று இரவு புதுமண் சட்டிகளில் பணியாரம், கொழுக்கட்டையுடன் கரிசோறு, நாட்டுக்கோழி, கருவாடு, ஆட்டுக்கறி, முட்டை, மீன் உள்ளிட்ட அசைவ உணவுகளை தங்களது வீடுகளில் தயார் செய்தனர். பிறகு படைகளுடன் மண் சட்டிகள் தீப்பந்த விளக்கு ஏற்றியபடி கிராம மக்கள் மானாமதுரை பழைய பஸ் ஸ்டாண்ட் பகுதிகளில் நகரின் முக்கிய வீதிகளின் வழியே ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு படைத்து வழிபட்டனர். கோயில் பூசாரிகள் எல்லை தெய்வமான எல்லை பிடாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தினர். கிருஷ்ணராஜபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
பொள்ளாச்சியில் பழமை வாய்ந்த கரிவரதராஜ பெருமாள் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இங்கு தினந்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை தரிசித்து வருகின்றனர். மேலும் ஆண்டுக்கு மூன்று முறை உண்டியலில் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை எண்ணும் பணி நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர்கள் கோகிலாவாணி, செயல் அலுவலர் தமிழ்ச்செல்வன், அறங்காவலர் குழு தலைவர் கோசி மணிகண்டன் உள்ளிட்ட அறங்காவலர்கள் முன்னிலையில் இன்று நிரந்தர உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கை எண்ணப்பட்டது. இதில் பலமாற்று தங்கம் ஐம்பத்தி நான்கு கிராம், வெள்ளி எழுபத்தி ஐந்து கிராம் மற்றும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாயை பக்தர்கள் உண்டியலில் செலுத்தியிருந்தனர். இந்த பணியில் கோவில் ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபட்டனர். வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபைகள் மாதந்தோறும் பூசம் நட்சத்திர தினத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. அதன்படி நேற்று மாதம் பூச தினத்தை முன்னிட்டு இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஆறு திரைகள் விளக்கப்பட்டு மூன்று முறை ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. வடலூர், குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, சேத்தியாத்தோப்பு, மந்தாரக்குப்பம் ஆகிய சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பலர் ஜோதி தரிசனம் கண்டனர். வார நாள் மற்றும் தீபாவளியை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் வழக்கத்தை விட குறைந்தே காணப்பட்டது. சன்மார்க்க அன்பர்கள் சார்பில் ஜோதி தரிசனம் காண வந்தவர்களுக்கு வழக்கம் போல் ஆங்காங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள வடக்கு ஸ்ரீ மந்தை அம்மன் கோவிலில் உத்தமபுரம் பிரமலைக்கள்ளர் இளைஞர் அணி சார்பாக புரட்டாசி மாத திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கம்பம் நகரில் இருந்து கம்பம் நெட்டு மாநில நெடுஞ்சாலை வரை சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற இந்த பந்தயத்தில் தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த மாட்டு வண்டிகள் பங்கு பெற்றன. தட்டான் சிட்டு, தேன் சிட்டு, பூஞ்சிட்டு, நடுமாடு, பெரிய மாடு என ஏழு பிரிவுகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் இந்த பந்தயத்தில் கலந்து கொண்டன. பார்வையாளர்கள் பந்தயத்தில் ஈடுபட்டவர்களை உற்சாகப்படுத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசும் கேடயங்களும் வழங்கப்பட்டது.
ஒர்க்ஷாப் குமார் கம்பம் அங்காள ஈஸ்வரி ஒர்க்ஷாப் குமார் மூன்றாவதாக. நான்காவதாக கூடலூர் பி எஸ் Murugan சகுந்தலா நினைவாக பி எஸ் Murugan. ஐந்தாவதாக கணேசன். நான் கேட்டுக்க உள்ளோட்டிட்டேன்.
ஏழு ஏழு.
பதினேழா? வெறும் ஏழா? ஏழு. Murugan உக்கு போகலாம். கணேசன். Right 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 right. Endipatti நல்ல தேவா அமராவதி புதூர் வேலைக்கு போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். எவர் ரோடு முழுவதும் வண்டிகளாக ஒன்றன் பின் ஒன்றா இல்லாம வரிசையா இல்லாம தட்டான் சுற்ற இரண்டு சுற்றா பிடிச்சிருக்கேன். கடுமையான போராட்டம். கேசிப்பட்டியா கம்பமா?